கட்டியான பூஸ்டோ காஃபி பொடியோ இப்படி கூட யூஸ் பண்ணலாமான்னு கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி முட்டையெல்லாம் உடச்சி ஆஃப் பாயிலோ இல்லை ஆம்லேட்டோ செஞ்சுருவோம். அதுக்கப்புறம் இந்த முட்டை ஓட குப்பையில் போடுவோம். இனி அப்படி செய்யாதீங்க. இந்த முட்டை ஓடை எடுத்து வச்சுக்கோங்க. இது எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சோப் லிக்விடில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் அது போல் ஒரு நாலு முட்டை ஓடு எடுத்திருக்கேன். இந்த முட்டை ஓடு பயன்படுத்தி ரொம்ப சுலபமான காசு மிச்சம் பண்ணக்கூடிய இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த முட்டை ஓடு எல்லாத்தையும் முதல்ல இதை நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இது செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த முட்டை ஓடு எல்லாத்தையும் இந்த போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ சீக்கிரம் இது பவுடர் ஆகாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். முட்டை ஓட மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனால நம்ம மிக்சி ஜாரோட பிளேடு நல்லா ஷார்ப்பன் ஆகும். இந்த ஐடியாலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம எதுக்காக இந்த முட்டை ஓட பவுடர் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்த முட்டை ஓடு பவுடர் கூட அடுத்து அடுத்தா நம்ம இந்த பொருளை சேர்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி cool drinks வாங்கி குடிப்போம். சில நேரம் அது குடிச்சிட்டு மிச்சம் வச்சுருப்போம். அதோட கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோட டேஸ்ட் டோட்டலாக மாறி இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு cool drinks தான் நான் எடுத்திருக்கிறேன். அதாவது கொக்கோ கோலா, பெப்சி, லிம்கா அந்த மாதிரி இருக்கிற எந்த கூல்ட்ரிங்க்ஸ்னாலும் நீங்கள் இந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸை நான் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். இது ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்ம இந்த முட்டை ஓடு பவுடர் கூட இந்த கூல்ட்ரிங்க்ஸையும் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு நம்ம இதை மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த நர நரன்னு இருக்கிற அந்த பவுடர் இந்த கொக்கோ கோலாவோட மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான் இப்போ மறுபடியும் நம்ம இதை அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ பாருங்கள். இப்போ இதை இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எதுக்காக ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாங்க. இது நம்ம வீட்டில் நிறைய விஷயங்களுக்கு தேவைப்படும். இது கூட நம்ம இன்னும் ரெண்டு பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்குறது ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டாவது சேர்க்குறது கொஞ்சமாக விம் லிக்விட். இதுக்கு பதிலாக நீங்கள் சோப் லிக்விட் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த லிக்விடை வேற ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை தேவைப்படும் போது பயன்படுத்தலாங்க. இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணலாம். இந்த லிக்விடை நீங்கள் பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நல்லா கலக்கி கலக்கி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அப்போ தான் அடியில் செட்டில் ஆகிருக்கிற அந்த முட்டை ஓடு இந்த லிக்விடில் கலந்துரும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூடியோட நடுப்பகுதியில் நல்லா பெரிய சைஸில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய சைஸ் ஓட்டை போடும்போது தான் அது உள்ளே இருக்கிற அந்த முட்டை ஓடு பவுடர் வெளியில் வரும். அதுக்காக தான் இப்படி செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த லிக்விட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்மளோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. இந்த லிக்விடை பலதரப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஒரு லிக்விட் இருந்ததுன்னா உங்களோட கஷ்டமான வேலை ரொம்ப சுலபமாக முடியும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, நம்ம மிக்சி ஜாரை அடிக்கடி வாஷ் பண்ணுவோம். மிக்சி ஜாரோட உள்பகுதி க்ளீனாக இருக்கும். ஆனால் அடிப்பகுதியில் நம்ம உப்பு தண்ணியிலே வாஷ் பண்ணுறதுனால அடியில் உப்பு ஏடு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்குங்க. இதனால நாளடைவில் மிக்சி ஜாரோட அடிப்பகுதி உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனாலேயே நம்ம மிக்சி ஜாரை வேற வாங்கி பயன்படுத்துவோம். இப்படி மிக்சி ஜார் பழசாகாமல் உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த லிக்விடை நீங்கள் இது போல் யூஸ் பண்ணுங்கள். மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் அந்த புஷ் இருக்க ஏரியாவில் இந்த மாதிரி இந்த லிக்விடை ஊற்றி விட்டுருங்க. இந்த லிக்விட் நல்லா ரியாக்ட் ஆகும். எவ்வளோ ஸ்ட்ராங்கான உப்பு கரை அழுக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையும் ரொம்ப சுலபமாக எடுத்துகிட்டு வர வைக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இது போல் ஒரு ஸ்க்ரப் வச்சு அந்த புஷ்ஷுக்கும் மிக்சி ஜாருக்கும் நடுவில் விட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தால் போதுங்க. ரொம்ப சுலபமாக அந்த உப்பு கரையை இது க்ளீன் பண்ணிவிடுங்க. மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் ரொம்ப அழுக்காக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த லிக்விடை ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்கள் மிக்சி ஜார் ரொம்ப நாளைக்கு ரிப்பேர் ஆகாமல் நல்லா உழைக்கும். அடிக்கடி புதுசு வாங்கணுங்க அவசியம் இருக்காது. அதே மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் கடாய் வச்சுருப்போம், தவா வச்சுருப்போம், இல்லைனா கேஸ்ட் அயன் தவா கூட இருக்கும். அதோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி நமக்கு கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். இதை நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டோன்னா நம்ம பாத்திரம் எப்பயும் புதுசாக இருக்கும். அது போல் இல்லாமல் இது போல் ரொம்ப நாள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஸ்ட்ராங்கான கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குக்கர் அடியில் கூட இந்த மாதிரி நமக்கு கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். இது போன்ற பாத்திரங்களை நீங்கள் பாத்திரம் விளக்கும் போதே இந்த லிக்விடை பக்கத்தில் வச்சுட்டு அதோட அடிப்பகுதியில் ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு இது க்ளீன் பண்ணி எடுத்துரும். அந்தளவு இந்த லிக்விட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ராங்கான கரையையும் ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ண இந்த லிக்விட் ஹெல்ப் பண்ணும். அதுபோல் நம்ம வீட்டு toilet டை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த லிக்விடை யூஸ் பண்ணலாம். அழுக்கான உப்பு கரை படிஞ்ச toilet டில் இந்த லிக்விடை ஊற்றி விட்டுட்டு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணால் போதுங்க. ஹார்பிக்கோ ஆசிடோ தேவையில்லை. இந்த லிக்விடு நம்மளோட toilet டை எந்தவித சிரமமும் இல்லாமல் ரொம்ப சுலபமாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இந்த லிக்விட் ஊற்றிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் toilet நல்லா புதுசு மாதிரி மின்னும். கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் ஹார்பிக் ஒத்துக்காது, அதோட ஸ்மெல் ஒரு மாதிரி நமக்கு மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு ஹார்பிக் ஒத்துக்காதுங்கிறவங்க இந்த லிக்விடை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதக்கணக்காக யூஸ் ஆகுங்க. இந்த லிக்விட் நம்மளோட toilet டை க்ளீனாக வச்சுக்கும். நம்மளோட டைலில் இருக்கிற உப்பு கரையை கூட இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணலாம். இதுவரையும் நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரு லிக்விடை நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளோட காசு ரொம்ப மிச்சமாகும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ரெண்டு பொருட்கள் வச்சு நம்ம ரொம்ப சுலபமான ஒரு லிக்விட் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பலதரப்பட்ட பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்காக. இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா குலுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த லிக்விட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஸ்டோ இல்லை காஃபி பவுடர் இல்லை ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி பொருட்கள் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அதை நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அடிப்பகுதியில் இருக்க அந்த பொருட்கள் இது போல் கட்டி ஆகிடும். இது கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம சூடான பாலில் கலந்து யூஸ் பண்ணுவோம். என்னதான் நீங்கள் சூடான பால் ஊற்றினாலும் அந்த கட்டி முழுசாக கரையுமானா கண்டிப்பாக கரையாது. இதை கரையிறதுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணுற அந்த பால்லாம் ஆறி போயிடுங்க.
இந்த கட்டியை நம்ம ரொம்ப சுலபமாக பவுடர் பண்ணி எடுக்கலாம். அது எப்படின்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது போல் உங்கள் வீட்டில் boost, ஹார்லிக்ஸ், காஃபி பொடி கட்டியாக வச்சுருக்கீங்களா? அப்போனா இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கட்டியாக இருக்கிற அந்த பூஸ்ட்டை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ என்கிட்ட குறைவான அளவில் தான் கட்டி தட்டினா இந்த boost இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். இதை சேர்த்துட்டு இது கூட இதுக்கு தேவையான அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூஸ்ட்டை பவுடர் ஆக்குறதுக்கு நான் சேர்த்துக்க போகிற ஒரு பொருள் ஐஸ் கட்டிகள், அதாவது ஐஸ் க்யூப் தான் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஐஸ் கட்டியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது லைட்டாக பவுடர் ஆன மாதிரி இருக்கும். இது இன்னுமே பவுடர் வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு ஐஸ் கட்டிகள் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டு ஐஸ் கட்டி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இது ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதை நம்ம ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். நல்லா சூடான பால்லையோ இல்லை சில்லுன்னு இருக்க பால்லையோ இந்த லிக்விடை ஊற்றி குடிச்சு பாருங்கள். இனி boost, காஃபி பொடி, ஹார்லிக்ஸ் வேஸ்ட் ஆகவே ஆகாதுங்க. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் சொன்ன ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.